வணக்கம். கருட புராணம் பகுதியோட 29வது பகுதியை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜீவாத்மாவுக்கு எந்த இடத்துல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்மளோட பதிவு. ஸ்ரீமத் நாராயணன் பலவிதமான நரகங்களை பற்றி கருடாழ்வாரிடம் எடுத்து சொல்லியிருக்காரு. யமலோகத்தில் செல்லும் ஆத்மாவிற்கு எந்த இடத்துல மதிப்பு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு கருடனுக்கு ஐயம் தோன்றுச்சு. அதுக்கு நாராயணர் பதில் சொல்கிறாரு. ஸ்ரீமத் நாராயணன் பூமியில் வாழ்கிற மானிடர்களோட உடல்ல இருந்து இறந்த பின்பு பிரிந்து செல்கிற ஜீவாத்மா பிண்டத்தாலாகிய சரீரத்தோட யமபுரி வர சென்று அந்த இடத்துல பிண்ட சரீரத்தை விடுத்து கட்டை விரல் அளவுடைய ஆக்கிருதியுடன் ஒரு வன்னி மரத்தில் சில காலம் தங்கி இருக்குமா. அதுக்கப்புறம் கர்ம சரீரத்தோட யமலோகத்திற்கு அழைத்து செல்லப்படுது. அங்கு செல்லக்கூடிய ஆத்மா எந்த விதத்தில் உபசரிக்கப்படுது அப்படி பற்றி தான் தெளிவாக சொல்கிறாங்க. அங்கங்கள் நிரம்பிய பரிணாமம் உள்ள ஜீவன் கர்ம சரீரம் பெற்று வன்னி மரத்தில் இருந்து விடை பெற்று யம கிரகங்களோட 20 காத தூரம் விஸ்தாரம் உள்ள சித்திரகுப்தனின் பட்டினத்தின் வழியாக யமபுரிக்கு செல்லுமா. பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் தான் தான தர்மங்கள் செய்து புண்ணியங்களை சேர்த்த ஜீவாத்மாவிற்கு யமபுரியானது அழகு நிறைந்த ரம்மியமான பகுதியாக காணப்படும். பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்க இறந்தவர்களை குறித்து பூலோகத்தில் தான தர்மங்கள் செய்து கொண்டிருந்தாலோ அல்லது இறந்தவர்கள் நிறைய தான தர்மங்களை செய்து புண்ணியங்களை பெருமளவில் வீட்டில் சேர்த்து வைத்திருந்தாலோ அந்த ஜீவனானது யமலோகத்தில் எந்தவித தடையும் இல்லாமல் யம கிரகர்களால் எவ்விதமான இன்னல்களையும் அனுபவிக்காம தாமதமின்றி அழைத்து செல்லப்படுவாங்க. யமபுரியில் இருக்கக்கூடிய அரசவையில் தர்மத்வஜன் அப்படிங்கிற ஒருவர் யமதர்ம ராஜாவின் அருகில எந்த நேரமும் இருந்து கொண்டே இருப்பாராம். அவருடைய பணி எதுனா யமபுரிக்கு வருகிற ஜீவன்களில் பாவ புண்ணிய கணக்கை யமனுக்கு தெரிவிப்பது தான் அவருடைய முதல் பணியாம். பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பவங்க இறந்தவரை குறித்து 7 வகை தானியங்களான கோதுமை, கடலை, மொச்சை, எள்ளு, கொள்ளு, பயிறு, துவரை மற்றும் இரும்பாலாகிய ஊன்றுகோல், உப்பு, பருத்தி முதலிய பொருட்களை தானம் செய்திருந்தாங்கன்னா அது யமலோகத்தில் இருக்கிற தர்மத்வஜனை திருப்திப்படுத்துவதாக இருக்குமா. தர்மத்வஜனை மட்டும் இல்லாமல் யமபுரியில் இருக்கிற மற்ற யம பரிசாகர்களையும் மிகவும் மகிழ்ச்சிப்படுத்தும். மகிழ்ச்சி அடைந்த தர்மத்வஜன் மற்றும் யம பரிகாரர்கள் இறந்த அந்த ஜீவன் யமபட்டினத்தை அடைந்ததும் எந்த விதமான கால தாமதமும் இன்றி புண்ணியம் செய்த இந்த ஆத்மா யமபுரிக்கு வந்திருக்கும் தகவலை தர்மத்வஜன் மூலமா யமபுரியின் அரசனான யமதர்ம ராஜாவிற்கு தெரிவிப்பாங்க. இவங்க செய்த தானத்தினால மகிழ்ச்சி அடைந்த தர்மத்வஜன் யமதர்ம ராஜாவிடம் இந்த ஆன்மா புண்ணியங்கள் பல செய்து இருக்கிறது என்று கூறுவார். பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கொடிய எண்ணம் படைத்த பலரும் அவங்க செய்த நல்ல தான தர்மங்களால பாவ ஆத்மாவாக இந்த நிலையை அடையும் தகுதியை பெற்று விடுகிறது. பூமியில சரீரத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவங்க பல புண்ணிய காரியங்களை செய்திருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு பூமியில மதிப்பு இல்லாம இருந்தாலும் செய்த தான தர்மத்தின் விளைவா யமலோகத்துல சரீரம் அல்லாத அந்த ஜீவனுக்கு உகந்த வரவேற்பு கிடைக்கும். பாவங்கள் பல செய்து பூமியில மடிந்த பகுத்தறிவாளர்களான மனிதனின் உடம்பில இருந்து பிரிந்து சென்ற ஆத்மாவிற்கு யமலோகமோ யமபுரியோ மிகவும் பயங்கரமாக இருக்கக்கூடியதாக காட்சியளிக்கும். அவங்களுக்கு தர்ம ராஜாவாக இருக்கக்கூடிய யமதர்மராஜனும் அவர்களுடைய தூதர்களும், அதாவது யமகர்கள் என அனைவரும் மிகவும் அச்சம் கொள்ளும் வகையில இருக்கக்கூடிய பயங்கரமான உருவத்தோட தோற்றமளிப்பாங்க. பாவங்கள் பல செய்தும் பூமியில வாழ்ந்தவன் இறந்ததுக்கு அப்புறமா இவங்களை கண்டு பயந்து அச்சம் கொண்டு ஓலமிட்டு அழுது கொண்டிருப்பான். பல நல்ல காரியங்களை செய்து புண்ணியம் ஈட்டிய ஜீவாத்மாவிற்கு யமலோகமோ யமபுரியோ அல்லது யமலோகத்தில் இருக்கக்கூடிய தூதர்களோ மிகவும் அழகாக காட்சியளிப்பாங்க. யமதர்மராஜனோ நல்ல லாவண்ய ரூபத்தோட தோற்றமளிப்பான். நன்மைகள் நிறைந்த இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருந்த சரீரம் கொண்ட ஆத்மா மனிதர்கள் செய்த வினையின் காரணமா, அதாவது தீயவைகள் பல புரிந்து இறந்த ஆத்மாக்கள் மனிதர்களை இறந்த பின்பு ஜீவாத்மாவாக மாறிய பின் அந்த ஆன்மாவினால் செய்யப்பட்ட கர்ம வினையினால துர் ஆத்மாக்களாக இருக்கிறதுனால அவங்களோட கண்களுக்கு எல்லாமே தீயதுமாகவும் பயம் கொள்ளும் வகையிலும் இருக்கும். நன்மை பல புரிந்த ஜீவாத்மாவின் கண்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருப்பதாக தான் தோணும். பூமியில் வாழும் பொழுது நல்ல காரியம் பல செய்யக்கூடிய மனிதர்களுக்கு கிடைக்காத மரியாதை யமபுரியை அடைந்த பின்பு அவங்க செய்த நல்ல காரியங்களின் பலனா யமதர்மராஜன் எழுந்து நின்று அவங்கள வரவேற்று அவங்களுக்கு அமர்வதற்கான தனியாக ஆசனம் அளித்து மரியாதை செலுத்துவார். யமபுரியில் இருக்கக்கூடிய மற்றும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய யமதர்மராஜன் இந்த விதமாக ஒரு ஜீவனை மரியாதை செலுத்தும் பொழுது யமபுரியில் இருக்கக்கூடிய மற்ற ஏவலர்களும் அவங்களுக்கு மரியாதை செலுத்தி கொண்டு தான் இருப்பாங்க. யமலோகத்தில் இருக்கின்ற யமதர்மராஜன் வீற்றிருக்கின்ற தர்ம சபையில் புண்ணியம் செய்த ஆன்மாக்களுக்கு யமதர்மராஜன் கம்பீரமான தோற்றம் கொண்டவராகவும் சாந்த குணம் படைத்தவராகவும் காட்சியளிப்பார். பாவம் செய்த ஆன்மாக்களுக்கு இவர் அகோரமான வடிவம் கொண்டவராகவும் பார்ப்பதற்கு பயம் கொள்ளத்தக்க வகையில் இருக்கக்கூடியவராகவும் காட்சியளிப்பார்.
பூமியில் வாழ்ந்துகிட்டு இருக்கும் பொழுது புண்ணியங்கள் பல செய்த ஆத்மாக்கள் யமலோகத்தை அடைந்ததோ யமகிரகர்கள் யமதர்மராஜனை முன்னின்று சூரிய மண்டலத்தின் வழியாக பிரம்மதேவன் வீற்றிருக்கும் சத்தியலோகத்திற்கு அழைத்து செல்வாங்க. உடலுடன் கூடிய ஆன்மா பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் பாவம் பல செய்து பாவ ஆத்மாவாக யமலோகத்தை அடையும் பொழுது அந்த ஆன்மாவின் உடம்புல யாவும் கட்டி பிணைத்த வண்ணமாக யமதர்மராஜாவின் முன்பாக கொண்டு செல்வாங்க. அவங்க செய்த தீவினைகளுக்கு ஏற்ப தண்டனைகளும் நரகங்களும் கிடைக்கப்பெற்று துன்பத்தை அனுபவிக்க துவங்குவாங்க. வாழும் பொழுது புண்ணியம் பல செய்து இறந்த ஆன்மாக்கள் இறந்த பின்பு சொர்க்கலோகத்தை அடையுது. பாவ புண்ணியங்கள் எதையும் கண்டு கொள்ளாமல் செய்வது தவறு அப்படின்னு தெரிந்தும் பாவங்கள் பல செய்து உழன்று பூமியில் வாழ்ந்து மடிந்த பாவ ஆத்மாக்கள் நரகத்தில் தள்ளப்பட்டு துன்பத்தில் ஆழ்த்தப்படுவாங்க. நன்மைகள் மற்றும் தீமைகள் என சரிவிகித அடிப்படையில் இரண்டையும் கலந்து செய்தவங்களுக்கு அவங்க செய்த செயல்களின் அடிப்படையில் ஜென்மங்களும் பிறவிகளும் அளிக்கப்படுது. பாவம் பல செய்தவங்களுக்கு பிறவிகள் என்பது அவ்வளவு எளிதில் கிடைக்கிறது கிடையாது. பாவம் பல செய்தவங்களுக்கு மானிட பிறவி என்பது சாத்தியமில்லாத ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். ஒருவேளை அவங்களுக்கு பிறவி கிடைத்தாலும் மிருகங்களாகவோ அருவருக்கத்தக்க தோற்றம் கொண்ட உயிரினங்களாகவோ மண்ணுலகில் பிறக்கிறாங்க. ஒருவர் செய்கிற நல்ல வினைகளின் பயனுக்கு ஏற்ப தான் அவங்க எடுக்கும் அடுத்தடுத்த பிறவிகளின் அறிவு நிறைந்தவர்களாகவும் அழகு கொண்டவர்களாகவும் செல்வம், புகழ், ஆரோக்கியம் என அனைத்தும் நிறைந்தவர்களாகவும் காணப்படுறாங்க. இது யாவுமே கிடைப்பதற்கு ஒவ்வொரு வகை புண்ணியங்கள் அந்த ஆன்மாவினால் செய்யப்பட்டு இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு இந்த பாக்கியம் யாவும் கிடைக்கும். மனிதன் உடலுடன் ஆன்மாவும் இணைந்து பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் தான தர்மங்களை செய்து வாழ்ந்தவராக இருந்தாலும் அவங்க செய்த தான தர்மத்தின் பலன்களை அவங்க எந்த ஜென்மம் எந்த பிறவி எடுத்தாலும் அந்த பிறவியில் அவர்கள் முன் செய்த தான தர்மத்தின் பலனை அனுபவிப்பாங்க. பஞ்சபூதங்களால் உருவாக்கிய இந்த உடலுடன் வாழும் பொழுது மனிதன் தன்னை செல்வந்தன் என்றும் அறிவில் சிறந்தவன் என்றும் நானே பலசாலி என்றும் எனக்கு தெரியாத எந்த துறையும் இல்லை என்ற அகம்பாவமும் கொண்டிருக்கலாம். ஆனால் இறந்தவுடன் அவனது உடலில் இருந்து அனைத்தும் அகற்றப்படும். ஏன் அரஞ்ஞான் கயிறு கூட அறுத்து எரியப்பட்டுவிடும். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய மூலப்பொருளால் உருவான சரீரம் உயிருடன் இருக்கும் வரை மட்டுமே அதுக்கு மதிப்பு. அந்த சரீரத்திலிருந்து ஆன்மா பிரிந்ததுக்கப்புறம் அந்த நொடியிலேயே அந்த சரீரம் தன்னுடைய மதிப்பை இழக்க துவங்குது. Part 29 கருட புராணத்தோட தொடர்ச்சியை தான் பார்க்க போகிறோம். ஆன்மா இல்லாத சரீரத்தில் மண்ணில் புதைத்தாலும் மண்ணில் உள்ள புழுக்கள் தின்று அழித்திடும். நெருப்பில் தகனம் செய்தால் சாம்பலாகக்கூடிய தன்மையை அடையும். உடல் கூறுகளை வெட்டி கண்ட துண்டமாக நரி போன்ற விலங்குகளிடம் எறிந்தால் அவை தின்று ருசி பார்த்துடும். இதுவே மனித உடலின் தன்மை. ஜீவன்களுக்கு மனித உடல் கிடைப்பது என்பது ஒரு வரம். அந்த வரத்தை கொண்டு அந்த ஜீவன் நல்ல முறையில் வாழணும். மனித உடல் கிடைத்தாலும் அதில் கூன், குருடு, செவிடு, மலடு எதுவும் இல்லாமல் பிறப்பது அரிதிலும் அரிது. குறைகள் எதுவும் இல்லாமல் பிறந்தவங்க தன்னுடைய தகுதிகளை உணர்ந்து அதுக்கு தகுந்தாற் போல பூமியில் வாழும் பொழுது தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு ஒழுக்கத்தில் சிறந்து விளங்கி மோட்ச வாழ்க்கையை அடையணும். அதை எதுவும் செய்யாமல் தீய குணம் கொண்டு மற்றவங்களை துன்புறுத்துறது, மற்றவங்களை முன்னேற விடாமல் அவங்கள பின்னுக்கு தள்ளுதல் போன்ற பல தீய எண்ணங்களோட செயல்படுறதுனால அவங்க தங்களுடைய தகுதியை இழக்க துவங்குறாங்க. இந்த பூமியில் வாழும் பொழுது அவங்களுடன் இருக்கும் பொருள் செல்வத்தின ஆளும் அதிகாரம் பலத்தினாலும் மேன்மையான வாழ்க்கையை வெளித்தோற்றத்திற்கு வாழ்ந்தாலும் இறந்ததுக்கு அப்புறமா அவங்க நரகத்தை அடைந்து துன்பங்களை அனுபவிக்கிறதோட மட்டும் இல்லாமல் அவங்க செய்த பாவத்தின் விளைவாக மனித பிறவிகளாக மீண்டும் பிறப்பு எடுக்காமல் விலங்கு பிறவிகளாக பிறக்கிறாங்க. அந்த விலங்கு பிறப்பினையும் அவர்கள் செய்த வினையே முடிவெடுக்கிறது. மனித பிறப்பை அடைந்து புண்ணியங்கள் எதுவும் செய்யாமல் தீய வினைகளை செய்தவன் தம்முடைய கரங்களில் அமிர்தம் கிடைத்தும் அதை குடிக்காமல் வீண் செய்வதற்கு ஒப்பானவன் என்று திருமால் சொல்கிறாரு. இந்த விதமாக தான் யமலோகத்தில் ஜீவாத்மாக்கள் மதிக்கப்படுவது, யமதர்ம சபையில் நடைபெறும் நிகழ்வுகளை பற்றியும் திருமால் எடுத்துரைக்கிறதாக கூறியிருக்காங்க. நன்றி.